குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாசாத் பரபிரம் வணக்கம் உங்கள் இன்றைய வீடியோவில் வருகின்ற ராகுது பயிற்சியால் தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் இந்த ராகுது பயிற்சியானது வருடம் வைகாசி மாதம் நான்காம் தேதி இரவு ஏழு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கு இந்த ராகு பகவான் ராசிக்கு நான்காம் இடத்திலிருந்து பின்னோக்கி ராசிக்கு மூன்றாம் இடத்திலேயும் கேது பகவான் பத்தாம் இடத்திலிருந்து பின்னோக்கி ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலேயே அமர இருக்கிறார்கள் ஆங்கில தேதிக்கு பதினெட்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த ராகு கேது பயிற்சி நடைபெற இருக்கிறது அதாவது தனுசு ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை வருடமாக நான்காம் இடத்தில் இருந்த ராகு பகவான் பின்னோக்கி ராசிக்கு மூன்றாம் இடத்திலையும் பத்தாம் இடத்தில் இருந்த கேது பகவான் பின்னோக்கி ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலையும் அமர இருக்கிறார்கள் இன்னும் பதினெட்டு மாதங்களுக்கு பாருங்க ராகு மூன்றாம் இடத்திலேயும் கேது ஒன்பதாம் இடத்திலையும் சஞ்சாரம் செய்வார்கள் பொதுவாக ராகு கேதுக்கள் ஒரு நிழல் கிரகங்கள் பிரமாண்டேது ராகு கேதுக்கள் ராகு கேதுக்கள் கிரகங்களே கிடையாது அதே ராசி மண்டலத்தை எப்போதும் பின்னோக்கியே வளம் வரக்கூடியவர்கள் இந்த ராகு கேதுக்கள் ஒரு ராசியில பதினெட்டு மாதங்கள் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் சஞ்சாரம் செய்யக்கூடியவர்கள் இந்த ராகு கேதுக்கள் ராசி மண்டலத்தை ஒரு முறை வளம் வர பதினெட்டு வருடங்கள் எடுத்துக்கொள்கிறார்கள் அதே போல மனித தலையும் பாம்பு உடலும் ராகு என்றும் பாம்பு தலையும் மனித உடலும் கேது என்றும் அழைக்கப்படுகிறது சரி இந்த ராகு கேது பேச்சினால தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் தனுசு பாருங்க காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது ராசியாக வரும் இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதை என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஆவார் தனுசு ராசிக்குள் மூலம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் பூராடம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் உத்திராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் இந்த ராசிக்குள்ள வரும் பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் பாருங்க நேர்மை மிக்கவர்கள் தாராள குணம் கொண்டவர்கள் தனுசு ராசிக்காரர்கள் அதே போல இந்த இறக்கங்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்போதுமே இருக்கும் அதே போல கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கக்கூடியவர்கள் பாருங்க தனுசு ராசிக்காரர்கள் பட்டங்கள் பெற்றவர்கள் தனுசு ராசிக்காரர்கள் அதே போல செல்வந்தர்கள் அதாவது வாழ்க்கையில் பிற்பகுதியில் அதிக செல்வசனிப்பு உடையவர்கள் தனுசு ராசிக்காரர்கள் அதே போல மற்றவர்கள் வாழ இவர்கள் வந்து பாருங்க என்னைக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள் அதே போல மற்றவர்களை கெடுத்து ஒரு நாளும் வாழ மாட்டார்கள் தனுசு ராசிக்காரர்கள் அதே போல ஆன்மீக நாட்டம் அதிகம் கொண்டவர்கள் பெரியோர்களை அதிகம் தன்னை விட மூத்த வயது உடையவர்களை அதிகம் மதிக்கக்கூடியவர்கள் பாருங்க தனுசு ராசிக்காரர்கள் அதே போல பணம் சார்ந்த விஷயத்தில் அறிவு சார்ந்த விஷயத்தில் அதிக ஒரு உடையவர்கள் பாருங்க தனுசு ராசிக்காரர்கள் சரி தனசு ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும் பாருங்க கிட்டத்தட்ட ஒன்றரை வருடமாக ராசிக்கு நான்காம் இடத்துல ராகு பகவானும் பத்தாம் இடத்துல கேது பகவானும் சஞ்சாரம் செய்தார்கள் இந்த நான்காம் இடத்துல ராகு நின்றதுனால நிறைய பேருக்கு தாயாருக்கு பல வகையிலும் பாருங்க பிரச்சனைகள் குடைச்சல்கள் இருந்திருக்கும் அதே போல முதலீடு சார்ந்த விஷயத்துல பாருங்க பிரச்சனை இருந்திருக்கும் ஆரோக்கியத்துல குறைபாடு இருந்திருக்கும் அதே போல குடும்பத்துல சுபகாரிய தடை இருந்திருக்கும் வண்டி வாகன நஷ்டம் இருந்திருக்கும் வியாபாரத்துல நஷ்டம் இருந்திருக்கும் ஏன்னா நான்காம் இடம் தான் வியாபார ஸ்தானம் அப்ப வியாபாரத்துல உங்களுக்கு நஷ்டம் இருந்திருக்கும் சொந்தக்கார பகை இதெல்லாம் நிறைய இருந்திருக்குங்க நான்காம் இடத்துல நின்றதுனால படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஒரு சிலருக்கு கல்வியில ஒரு சில தடைகள் அதிக மதிப்பெண் பெற முடியாத சூழ்நிலை இதெல்லாம் இருந்திருக்கும் வயதானவர்களுக்கு ஆரோக்கிய கேடுங்கிறது இருந்திருக்கும் நான்காம் இடத்துல ராகு என்றதுனால அப்ப இந்த ராகு பகவான் நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்தால பாருங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு முக்கியமா வியாபாரம் சொந்த தொழில ஒரு வளர்ச்சி இல்லாத நிலையை பார்த்திருப்பீங்க ஆரோக்கியத்துல குறைபாடுங்கிறது இருந்திருக்கும் முக்கியமா மன அழுத்தம்ங்கிறது இருந்திருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்துல ராகு என்பதனால வருகின்ற பதினெட்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு பகவான் அமர இருக்கிறார் பதினெட்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் கிட்டத்தட்ட ஒன்றரை வருடத்திற்கு மூன்றாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார் பொதுவாக கோட்சாரத்துல ராகு பகவான் ராசிக்கு மூணு ஆறு பதினொன்னுல தான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார் என்ன சொல்ல போனா அஷ்ட லட்சுமிகளும் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார் ராகு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் போது கோட்சாரத்துல ராகு கேதுகளுக்கு மூணு ஆறு பதினொன்று தான் அதிர்ஷ்டம் இடங்க அப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ராகு வந்து மூன்றாம் இடத்துல கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் சஞ்சாரம் செய்திருக்கிறார் இந்த ஒன்றரை வருடமும் அதிர்ஷ்ட காலம் அதே போல வருகின்ற மே மாசம் பதினாலாம் தேதி பாருங்க குரு பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார் மே மாசம் பதினெட்டாம் தேதி ராகு மூன்றாம் இடத்துக்கு வராரு மே மாசம் பதினாலாம் தேதியும் குரு பகவான் உங்க ராசியை பார்க்க இருக்கிறார் அப்ப தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒரு அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் அடக்க இருக்கிறது ஒரு விடியல் கிடைக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்க இருக்கிறது நீண்ட கால பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க இருக்கிறது வாழ்க்கையில புதுசா பிறந்த மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு கிடைக்குங்க அந்த அளவுக்கு ராகு மூன்றாம் இடத்துல இருக்கும் போது ஏன்னா மூன்றாம் இடம் தைரியஸ்தானம் மனசுல ஒரு புது தைரியத்தை பார்க்க முடியும் தனுசு ராசிக்காரர்கள் இதுக்கு முன்னால இது போன்ற தைரியத்தை நீங்க பார்த்திருக்க முடியாது அதே போல கணவன் மனைக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை அந்யோன்யம் பாருங்க சிறந்து விளங்கும் மூன்றாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்களை கொடுப்பார் ராகு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது முக்கியமா பாருங்க மே மாசம் பதினெட்டு தேதிக்கு பிறகு ராகு மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார் ராகுக்கு வீடு கொடுத்த சனி நான்காம் இடத்துல இருந்து அந்த வீட்டுக்குடைய குரு பகவான் உங்க ராசியை பார்ப்பார் ராகுங்கிறது பிரம்மாண்டம் பெரிய நிறுவனங்களை சொல்றது அப்ப மே மாசம் பதினெட்டு தேதிக்கு பிறகு பெரிய நிறுவனத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஒரு வெளிநாட்டு நிறுவனத்துல அதாவது பொதுத்துறை நிறுவனத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட்ல உங்களுக்கு வேலை கிடைக்குங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு வருடத்திற்குள்ள ஏன் அப்படின்னா ராகு வந்து சனி வீட்டில இருந்து அந்த சனி குரு வீட்டில இருந்து அந்த குரு உங்க ராசியை இன்னும் ஒரு வருஷம் பார்ப்பார் மே மாசம் பதினெட்டு தேதிக்கு பிறகு ஒரு வருஷம் உங்க ராசியை வந்து குரு பார்த்துட்டே இருப்பார் உங்க ராசிக்கு அதிபதி அப்ப மிகப்பெரிய நிறுவனத்தில் வெளிநாட்டு நிறுவனத்தில் உங்களுக்கு பாருங்க வேலை கிடைக்கும் போட்டி தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு இதுதான் ஒரு அதிர்ஷ்டமான காலங்க போட்டித் தேர்வுல வெற்றி பெற்று அரசாங்கத்தில் ஒரு பெரிய பொறுப்புள்ள அமரக்கூடிய பாக்கியம் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது அப்ப போட்டி தேர்வு எழுதக்கூடிய தகுதி உடையவர்கள் அந்த தேர்வுக்கு தயாராக இருக்கக்கூடியவர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வெற்றி பெற முடியும் அதே போல் கமிஷன் துறை ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்குங்க மூன்றாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் அதே போல் நிறைய ஆபரணங்கள் எடுக்க முடியும் யார்கிட்டையும் போட்டி போட்டு ஜெயிக்க முடியும் மூன்றாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் வாழ்க்கையில் ஒரு வாழ்க்கையில் ஒரு புது அத்தியாயம் வாழ்க்கையில் ஒரு புது மனிதர்கள் தொடர்பு பெரிய மனிதர்களுடைய தொடர்பு இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் தகவல் தொழில்நுட்பம் மூலம் ஆதாயம் கிடைக்கும் தனசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் எந்த காரியத்தில் இறங்கி வெற்றி பெறக்கூடிய காலம் ஏன்னா மூன்றாம் இடம் வெற்றி ஸ்தானம் அப்ப நீங்க எந்த காரியத்தில் நீங்க இறங்குறீங்களோ அந்த காரியத்தில் முழு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலம் வந்துவிட்டது தனுசு ராசிக்காரர்களுக்கு வருகின்ற பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அப்ப ராகு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கால உங்க முயற்சினால நீங்க எதையும் சாதிக்கலாம் வாழ்க்கையில நீங்க முயற்சி பண்ணா போதுங்க அந்த காரியத்தில் முழு வெற்றி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ராகு கொடுக்க இருக்கிறார் மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளை சாதிக்கக்கூடிய வல்லமை தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் கிடைக்கும் அந்த அளவுக்கு பாருங்க பிரம்மாண்ட ராகு மூன்றாம் இடத்துல அமரப்போவது மிகப்பெரிய சிறப்புங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ஒரு பொன்னான காலம் பதினெட்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஒன்ற வருடம் பதினெட்டு மாதங்கள் வாழ்க்கையில ஒரு உயர்ந்த இடத்தை பிடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் சொல்லலாம் மிகப்பெரிய ஒரு தனவந்தராக கூடிய ஒரு காலகட்டம் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக அதாவது உயர்ந்த பதவியில் அமரக்கூடிய காலகட்டம் ஒரு நூறு பேருக்கு ஒரு ஆயிரம் பேருக்கு லட்சம் பேருக்கு தலைமை தான கூடிய தகுதிகளை ராகு மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது கொடுப்பார் அந்த அளவுக்கு வாழ்க்கையில ஒரு உயர்வை வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தனுசு ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும் அதே போல நிரந்தர வேலைங்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டுங்க ஏன் அப்படின்னா ராகு வந்து சனி வீட்டில இருந்த அந்த சனி வந்து குரு வீட்டில் இருந்த அந்த குரு உங்க ராசியை பார்ப்பார் மே மாசம் பதினாலு தேதிக்கு அப்புறம் சனிங்கிறது பாருங்க இடம் விருத்தி சனி வந்து தொழில்காரர்கள் அப்ப தொழில்காரர்கள் நம்ம அந்த வீட்டுக்குடைய குரு உங்க ராசியை பார்க்கறதுனால நிரந்தர தொழில்ங்கிறது அமையும் அந்த சனி வீட்டில் ராகுங்கிறதுனால பிரம்மாண்ட தொழில் அதாவது பெரும் தொழில் வாய்ப்புகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்குங்க அப்ப இந்த காலம் ஒரு பொன்னான காலம் உங்கள் வாழ்க்கையில ஒரு மயில்கள் வாழ்க்கையில ஒரு மறக்க முடியாத காலம் வாழ்க்கையில ஒரு உயர்வான காலம் அதாவது இது நாள் வரையும் சாதிக்காத சில விஷயங்களை சாதிக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு வருகின்ற மே மாசம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் இந்த மே மாசம் பதினெட்டாம் தேதி வரையும் ஒரு சில விஷயத்துல கவனமா இருங்க ஏன்னா இரண்டாம் அதிபதி மூணாம் அதிபதி தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் அப்ப இரண்டுக்கும் மூன்றுக்கும் அதிபதியாக உள்ள சனி பகவான் ராகுவை நோக்கி பயணிக்கிறார் மே மாசம் பதினெட்டாம் தேதி வரையும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க கண்கள்ல ஏதாவது பிரச்சனை வரும் பற்கள்ல பிரச்சனை வரும் அதே போல ஏதாவது விலை உயர்ந்த பொருட்கள் வச்சிருந்தீங்கன்னா காணா போகும் செல்போன் வச்சிருக்கீங்க ஒரு தனுசு ராசி பெண்கள் ஆபரணம் போட்டிருக்கீங்கன்னா ஆபரணங்கள் ஏதாவது டேமேஜ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு காணாமல் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு மனசுல தைரியம் குறையும் இப்ப மே மாசம் பதினெட்டாம் தேதி வரைந்தான் கணவன் மனைவிக்குள்ள வீண் விவாதங்களை தவிர்க்கணும் முக்கியமா மே மாசம் பதினெட்டாம் தேதி வரையும் பேச்சை குறைக்கணுங்க தனுசு ராசிக்கார்கள் அதே போல முக்கியமா வந்து புது நபர்களை நம்பக்கூடாது வார்த்தைகளை விடக்கூடாது மே மாசம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் அதே போல வேலையாட்கள் வச்சு வேலை செய்றீங்கன்னா வேலையாட்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க அதே போல மூன்றாம் அதிபதி பாருங்க ராகுவை நோக்கி பயணிக்கிறார் முக்கியமா கணவன் மனைக்குள்ள அன்யோன்யம் பாதிக்கப்படும் மே மாசம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இந்த மே மாசம் பதினெட்டாம் தேதி வரையும் ஒரு சில விஷயத்துல விழிப்பாருங்க மே மாசம் பதினெட்டு தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் ஆரம்பிக்குதுங்க ஏதாவது திருமணத்துக்கு ஏற்பாடு பண்றீங்க அப்படின்னா மே மாசம் பதினெட்டு தேதிக்கு பிறகு உங்களுக்கு திருமணம் செய்வது சிறப்புங்க இந்த குரு பகவானும் பாருங்க சாதமான இடத்துக்கு வந்த பிறகு திருமண ஏற்பாடுகள் செய்வது தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறப்பு அப்ப மே மாசம் பதினெட்டு தேதிக்கு பிறகு நல்ல ஒரு வளர்ச்சிய நல்ல ஒரு மாற்றத்தை தனுசு ராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க மே மாதம் பதினெட்டாம் தேதி வரையும் பாருங்கள் பணம் சார்ந்த விஷயத்திலேயே கொஞ்சம் இருக்கணுங்க தரிசு ராசிக்காங்க அப்போ இந்த ராகு கேது பயிற்சி வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய உயர்வை தரப்போகிறது அதாவது வாழ்க்கையில் ஒரு கோபுர உச்சியில் உங்களை வைத்து அழகு பார்க்க போகிறார் ராகு பகவான் அந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு உயர்வான நிலைகளை உங்களுக்கு பாரபட்சமின்றி கொடுக்கக்கூடியவர் ராகு பகவான் அதாவது ராகுவை போல கொடுப்பார் இல்லை கேதுவை போல கெடுப்பார் இல்லைங்கிற மாதிரி ராகு உங்களுக்கு அள்ளி கொடுக்க இருக்கிறார் வருகின்ற பதினெட்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி முதல் ஓகே இந்த வீடியோ பிடிச்சி லைக் கொடுங்க உங்க கருத்துக்களையும் கமாட்சியில் பதிவிடுங்க நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் வர பெல்ஸ் கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம்